Friends, welcome to my channel. Sandhyaragam serial October பதினெட்டுக்கான episode preview தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சாருக்கு வந்து கல்யாணம் ஏற்பாடு வந்து பண்ணுறாங்க. ஆனால் வந்து மாயாவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சீனுவோட கல்யாணம் நடக்கிற மாதிரி வந்து சாருக்கும் வந்து சீனு கல்யாணம் நடக்கிற மாதிரி ஒரு கனவு வருவாங்க. அந்த பயத்திலே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சாருக்கும் வந்து அவங்க பார்த்துருக்க மாப்பிள்ளைக்கும் வந்து நலங்கு ஃபங்க்ஷன் வந்து நடக்குது. எல்லாருமே வந்து கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. எல்லாம் வந்து மாயாவும் வந்து எப்படியாச்சும் வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து இதாக இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜோசியர் வராரு. இவர் சாரோட அப்பாட்ட வந்து சொல்கிறாரு, நான் அந்த மாப்பிள்ளையை அனுப்பவே இல்லை, யார் இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் இந்த மாப்பிள்ளையை அனுப்பலைன்னா வேறு யார் அனுப்புனது, நான் அனுப்புகிற மாப்பிள்ளை இது கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போ தான் எல்லாருக்கும் வந்து உண்மை தெரியுது. தெரிஞ்சோன்னே வந்து சீனோட அம்மா அப்புறம் வந்து சீனோட வந்து சித்தி எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிடுது. தெரிஞ்சோன்னே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து எப்படியாச்சும் இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. அப்போ வந்து சாருக்கிட்ட வந்து உண்மையை சொல்லிடுறாங்க. நம்ம வந்து இந்த மாப்பிள்ளையை வந்து அனுப்பலையா ஜோசியர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் வந்து ஒருவேளை வந்து அந்த மாயா தான் வந்து ஏதோ பண்ணியிருக்காப்புல இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. மாயா தான் வந்து ஏதோ ஏற்பாடு பண்ணியிருக்கா, என்ன நடந்தாலும் சரி சீனுக்கும் உனக்கு தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு வந்து சாருகிட்ட வந்து சீனோட அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க. அதோட வந்து முடியுது. அப்கமிங்கில் வந்து எப்படியும் வந்து சீனோடலாம் வந்து கல்யாணம் நடக்காது, அது மாதிரி காட்ட மாட்டாங்க. மாயா எப்படியாச்சும் வந்து எல்லாத்தையும் வந்து சமாளிச்சிடுவாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா வந்து நாளைக்கு எபிசோடில் வந்து நடக்குது. நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye, thank you.